வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கொடுக்கா புளி நல்லா பழுத்துடுச்சிங்க. இந்த தடவை பெரிய சைஸ்லேயும் கொட்டைகள் எண்ணிக்கையில் ஜாஸ்தியாகவும் கிடச்சிதுங்க. டேஸ்ட்டு எப்படி இருக்குன்றது பிறகு சொல்கிறேங்க. இன்றைக்கு தட்டு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் கிடச்சிதுங்க. பட்டன் பன்னீர் ரோஸ், ஒயிட் கொடி rose, pink rose, orange rose, December flower, அடுக்கு மல்லி, பட்டர்கப் ஃப்ளவர்ஸ், சாமந்தி பூ, இரண்டு வெரைட்டி செம்பருத்தி பூ, காஸ்மாஸ், இத்தனை வெரைட்டி ஃப்ளவர்ஸ் கிடச்சிருக்குங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.